ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சில மனிதர்கள் ஏதோ பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்று சொல்லி தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுகிறவர்களும் காணப்படுகிறார்கள். உயிரோடு இருக்கிற நாட்களிலே ஒரு காரியத்தையாவது சாதித்து தீருவேன் என்கிற வைராக்கியத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்போரும் காணப்படுகிறார்கள். ஆனால் நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தனை பேர் நாம் தேவனுடைய சித்தம் என்னவென்று அறிந்தவர்களாக நம்முடைய வாழ்வை குறித்து அவருடைய நினைவுகள் என்ன என்பதை உணர்ந்த நாட்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அதை அறிந்து கொள்ள நம்ம எத்தனை பேர் நாட்களை விரும்புகிறோம், ஆசைப்படுகிறோம்? ஆண்டவர் சொல்லுகிறதான பொழுது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல, உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உயர்ந்திருக்கின்றன என்று சொல்லி பார்க்கிறார். மீன் பிடித்து கொண்டிருந்ததான பேதுருவை அழைத்ததான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு உன்னதமான நோக்கத்தை அவர் வைத்திருந்தார். அதை உணராத பேதுரு பலமுறை தன்னுடைய சுயபுத்தியினை அவர் சாய்ந்தவராக, தன்னுடைய நினைவுகளுக்கு அவர் முதலிடம் கொடுத்தவராக வாழ்ந்தார். இறுதியில் என்ன நடந்தது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தார். இயேசுவால் கண்டிக்கப்பட்டும் நிலை, அப்படிப்பட்ட ஒரு நிலைக்குள்ளாக அவர் கடந்து வந்த போதிலும் அவர் தம்முடைய அவர் தன்னுடைய அந்த உன்னதமான நினைவுகளுக்குள்ளே பேதுரு வரும் வரைக்கும் அவரை பலமுறை சிட்சித்தார், உருவாக்கினார், திடப்படுத்தினார், தகுதிப்படுத்தினார். இந்நாட்களில் நாம் நம்மை பேதுருவின் இடத்தில் வைத்து நம்மை சற்று சிந்தித்து பார்ப்போம். மீன்களை பிடித்து வாழ்நாளெல்லாம் ஒரு மீனவனாய் வாழ்வதுதான் தன்னுடைய வாழ்க்கையின் ஆதாரம் என்று எண்ணியிருந்த பேதுருவுக்கு அதுவல்ல, உன்னை மனுஷரை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன், எனக்காக ஆத்துமாக்களை பிடிப்பதற்காக நான் உன்னை உருவாக்கினேன் என்று ஆண்டவர் அவனுக்கு அப்போஸ்தலனாகிய பேதுருக்கு அவர் உணர்த்தி காண்பித்தார். அந்த உன்னதமான அழைப்புக்குள்ளே தன்னை முற்றிலுமாக ஈடுபடுத்திக் கொள்ள பேதுரு தன்னுடைய வாழ்க்கையில பல விதங்களிலும் போராட வேண்டி காணப்பட்டது. பல வீழ்ச்சிகளை சந்திக்க வேண்டி நேரிட்டது. பின்மாற்றங்களுக்கு அந்த வழியாக கடந்து செல்ல நேரிட்டது. ஆனால் பேதுரு தேவனுடைய அந்த உன்னதமான சித்தத்தை புரிந்து கொள்வதற்கு சத்திய ஆவியானவருடைய இந்த ஆளுகையும் அவருடைய அவருடைய வாழ்க்கையில தேவைப்பட்டது என அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இது போலதான் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருவருடைய நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு உன்னதமான திட்டத்தை வைத்திருக்கிறார் என்பதை நாட்களை மறந்து போய்விட வேண்டாம். அவரிடத்தில் முற்றிலுமாக நம்மை அர்ப்பணிக்கிறதான பொழுது அவர் தமது நினைவின்படியாக நம்மை நடத்துகிற தேற்றரவாளன். அது ஒருவேளை நம்முடைய நினைவுக்கு அப்பாற்பட்டதாக கூட காணப்படலாம். நாம் தெரிந்து தெரிந்தெடுத்ததான வழிகளும் ஒருவேளை தவறாக கூட காணப்படலாம். ஆனால் கர்த்தாவே, உம்முடைய உயர்ந்த நினைவை எனக்குள் வைத்து நீர் நடத்துகிற அந்த வழியில நானும் நடப்பதற்கு என்னை உம்முடைய திருப்பாதத்திலே அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி யார் ஒருவர் உங்களை உங்களை அர்ப்பணிக்கிறீர்களோ அவர்களுடைய நினைவுகளுக்குள் நமக்கு பாரமாக கூட தெரிந்தாலும், வழிகள் கடினமாக கூட காணப்பட்டாலும் நடத்துகிற ஒரு ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை பலப்படுத்துகிற ஒரு தெய்வ ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒரு பேதுருவை தேற்றி பலப்படுத்தி பெரிய காரியங்களை செய்த ஆவியானவர் உங்களையும் தேற்றுவார், உங்களையும் பலப்படுத்துவார், உங்களையும் நடத்துவார். அவருடைய கரத்திலே உங்களை பரிபூர்ணமாக உங்களை அர்ப்பணியுங்கள். அந்த உன்னதமானவருடைய நினைவு, அவருடைய அவர் உங்களை குறித்துள்ள திட்டம் என்ன என்பதை அறிந்தவர்களாக நாட்களை தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கிறதான பொழுது நிச்சயம் அவருடைய சித்தம் உங்கள் வாழ்க்கை நிறைவேறும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய நினைவுகளை எங்களுடைய நினைவிலும் உம்முடைய வழியிலே எங்களுடைய வழிகளும் மாற்றும்படியாய் என் தகப்பன் கிருபை செய்யுங்கப்பா. உம்முடைய கர்த்தாவே அந்த உன்னதமான அந்த உயர்ந்த நினைவுகளை எங்களுக்குள் வைத்து ஒவ்வொரு நாட்களும் வழி நடத்துவீராக. ஒவ்வொரு நாட்களும் மேலான காரியங்களை சிந்திப்பதற்கும் உம்முடைய காரியங்களை குறித்து நாங்கள் மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ள பேச அந்த வழிகளில் நடப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் யாவருக்கும் கிருபை கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவரே உன்னதமானவருடைய அந்த நினைவுகளுக்குள்ளாக நாங்கள் கர்த்தாவே வாழ்வதற்கு, ஜீவிப்பதற்கு, அநேகரை அந்த வழியில நடத்துவதற்கு தகப்பன் யாவருக்கும் கிருபை கொடுத்து வழி நடத்தும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.